வணக்கம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் போனால் ஒரு மொழிப்போரில் பங்கு கொண்ட கழகத்துடைய மாணவனுடைய தலைமை பொறுப்பான மாணவர்கள் மாணவர்களுடைய செயலாளர்கள் பொறுப்பை மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இந்தியாவில் இன்று ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மதச்சிற்பாமி முனிச்சென்மை மக்களுடைய நாயகாவை எங்கள் தலைவர் அவர்கள் வழங்கி இருக்கிறார் அவர்கள் எந்த நம்பிக்கையோடு இந்த பொறுப்பு வழங்கியிருக்கார்களோ அந்த நம்பிக்கையோடு நாங்கள் பொறுப்பேற்றிருக்கோம் எங்களோட மரியாதைக்குரிய மாநிலத்தில் புரட்சியாளர்கள் ஏற்கனவே இங்கே மீண்டும் அதே அதே பொறுப்பு வந்திருக்காங்க இது முக்கியமான நேரம் உங்களுக்கு தெரியும் குறிப்பாக ஒரு முந்தைய ஆண்டுகளுக்கு முன்பு சனாதனம் என்று சனாதனத்தை குறித்து மாண்பு தமிழ்நாட்டு துணை முழுத்து பேசிவிட்டால் அது ஒட்டுமொத்த இந்துக்கள் மனதை விட்டது என்று ஒரு கோழி விசும பிரச்சாரத்தை செய்தார்கள் ஆனால் அந்த சனாதனம் என்ற கருத்தை ஏன் அவர் பேசினார் அது இந்தி வடிவாகவும் சமஸ்கிருதத்தின் வடிவாகவும் தமிழ் பேசுகிற மக்களை தெலுங்கு பேசுகிற மக்களை கன்னடம் பேசுகிற மக்களை மலையாளம் பேசுகிற மக்களை குறிப்பாக தென்னிந்திய மக்களை இந்திய அரசு மோடி அரசு இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிறது என்கிற கருத்தை தொடர்ந்து சொல்லிவிட்டு வந்தால் அது இன்று வெட்ட வடிச்சமாகியிருக்கும் புதிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு திணிப்பை ஒரு சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட குறிப்பாக ஆர்எஸ்எத்துறை சித்தாந்தவாதிகளால் கல்வியாளர்கள் இல்லாமல் எழுதப்பட்ட ஒரு கொள்கையை கொண்டு வந்து சொல்லித்து தமிழ்நாடு கல்வியில் சந்த தமிழ்நாடுங்கிற இந்த இடத்தில் மீண்டும் ஸ்கூல் அவுட் ஒரு எப்படி உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் மத்திய பிரதேசத்திலிருந்து போஜ்பூரியை அவதியை மைதிலியை கொங்கினியை பேசுகிற மக்களை இந்திய திணிசினால ஸ்கூல் காலேஜ் கூட பிடிக்க முடியாம சாதாரண கூலி வலைகளுக்கு தமிழ்நாடை நோக்கி இந்திய சகோதர்கள் வருகிறார்கள் அதுபோல் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களையும் பள்ளி கல்லூரி கல்வியை முடுக்கிவிடக்கூடாது என்ற பெரிய சதித்திட்டத்தை செய்து மோடி அரசு தமிழ்நாடை வஞ்சிக்கிற இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை முதலமைச்சர் எங்க எங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார் இந்த பொறுப்பை கண்ணும் கருத்துமாக இன்னும் சொல்ல போனால் இது இன்னும் எங்களுக்கு ஒரு ஆசை என்பதை விட எங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை அளித்திருக்கிறது எங்களுடைய இந்த அணிக்கு மக்கள் மன்றத்தில் திராவிட இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் அண்ணா தமிழக கலைஞர் இப்போது ஆகிற முதலமைச்சர்கள் இந்த இந்த முதலமைச்சர் இந்த அமைச்சர் தலைமையிலான இந்த என்ன செய்திருக்கிறது என்பதை கல்விக்கு என்ன செய்திருக்கிறது என்பதை மாணவ மன்றத்தின் கொண்டு சேர்க்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்பு வைத்திருக்கிறது அதன் முகமாக தான் இப்போது உங்களுக்கு மரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய அறிவிப்பை நானும் பார்த்தேன் அதில் அன்பு சோலைகள் என்கிற கருத்தை வந்து நக்கள் அய்யாடி செஞ்சிருக்காரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு விஜயர்களுடைய தந்தையா தந்தையார் மரியாதைக்கு எஸ் ஒரு சந்திரசேகர் அவர்கள் என் மகன் என்னை பராமரிக்கவில்லை என்று எல்லா மீடியாலையும் புராமிக்கின்றார் தன் தந்தையாலேயே தன் பராமரிக்கப்படவில்லை என்று இங்கு விமர்சிக்கப்பட்ட வன்மத்தோடு திட்டு வாங்கியவர் தான் விஜய் அவர்கள் அவருக்கு வந்து உறுதியாக தமிழ்நாட்டுடைய தாய்மார்கள் தந்தை தந்தையர்கள் மூதாதைகளுடைய அந்த குரல் தெரியாது அவர் ஒரு அறிக்கையில் இருந்து இருக்கா எழுதி ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசுடைய அந்த நிதிநடி அறிக்கையில மரியாதைக்கு நிர்மலா சித்தாராமனுடைய தமிழ் விரோதம் தமிழர் விரோத போக்குனால கடந்த காலத்து கூட பாஜக ஆண்டபோது கூட பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்த எண்ணியடங்காதோ குறிப்பாக வெங்காய நாயுடு போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுடைய உரிமையை புரிந்து உள்ளவராக இருந்தார் தமிழ்நாட்டுனுடைய திமுக வந்தால் திமுக வந்தாலும் எந்த கருத்தை வலியுறுத்தினாலும் இங்க தமிழ்நாட்டுனுடைய பிரதிகளா டெல்லியை சொல்வத இடத்தில் இருந்தார் ஆனால் தமிழ் இந்து தமிழ்நாட்டுடைய முகமாக முகவரியா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தந்தை பெரியார் மீதும் பேரறிஞர் அண்ணா மீதும் கலைஞர் மீதும் ஒரு தீரா வன்மத்தோடு இருக்காரு குறிப்பாக திராவிட இயக்கத்தின் மீதும் குறிப்பாக திராவிடர்கள் மீதும் தீரா வன்மத்தோடு இருக்காரு அதனால் இவர் குறிப்பாக மோடியிடமும் ஆர் எஸ் போய் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்பது மிக உறுதியாக நிர்மலா சீதாராமன் இருக்காரு அவர் தயாரித்த இந்த பட்ஜெட்டில் தமிழ் தமிழர் தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை இல்லை அப்போது எங்கே தூங்கிக்கிட்டு இருந்தார் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் இன்னைக்கு இந்த அறிக்கையில வந்து ஒன்றிய அரசு போல் இருக்கிறார் இவர் பாயசத்துக்கும் வித்தியாசருக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய பால்வாடி போய் கேட்டா தெரியும் பால்வாடிகளுக்கு என்ன செய்திருக்கிறார் பள்ளிகளுக்கு என்ன செய்திருக்கிறார் கல்லூரி மாணவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார் அதனால்தான் இன்று காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டு அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்திக்கிற இந்த நேரத்தில் விஜய் அவர்களுடைய விமர்சனம் என்பது அறிக்கை கொடுக்க வேண்டும் தானும் இருக்க என்று இருப்பை காட்டுவதற்காக நான் பார்க்கிறேன்

மிக ஒருமையில் பேசிய போதெல்லாம் மௌனமாக வாய் மூடி அமைதியாக இருந்தது தான் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தலைவர்கள் மீது ஒரு தாக்கம் நடத்துகிற போது ஒரு ஒரு அமைதியாக இருக்கிற எப்படி தத்துவத்தலைவராக இருக்க முடியும் பார்க்கிற இளந்தலைமுடர் இளந்தலைமுறையினர் மாணவ மாணவிகள் வளர்கிற இளைஞர்கள் விஜய் ஒரு நடிகராக ரசிப்பார்கள் ஆனால் அவர்களிடம் இந்த திராவிட முன்னேற்ற கல்வி மாணவர்களை ஒன்று ஒன்று நடிகர் விஜய் இன்று உச்சம் கொட்டிருக்கிறார் எந்த மாற்று கருத்து இல்ல நடிகர் விஜயை போல் ஒரு சாமானியன் போஜ்புரி நடிகர் மைதிலி நடிகர் சாந்திரி நடிகர் ராஜஸ்தானி நடிகர் குஜராத்தி நடிகர் பெங்காலி நடிகர் இல்ல ஹிம்பெஸ்ட் ஹிமாச்சல் பிரதேச நடிகர் யாராவது வந்திருக்காங்களான்னு பாருங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஒரு அமிதாப் பச்சன் ஒரு ஷாருக் கான் சல்மான் கான் இந்திய தாய்மொழியாக கொண்டாடல இந்தியை மட்டும்தான் தாய்மொழி நம்புற இந்தியை வளர்க்கிற மும்பையில் இருக்க பாலிவுட் நடிகர் வந்திருப்பாங்க ஏன் யூபியில இருந்து பீகார்ல இருந்தும் மாபியில இருந்தும் சத்தீஸ்கர்ல வந்து ஒரிசாவில் நடிகர் வளர்லன்னா ஒட்டுமொத்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிபேசுகளையும் இந்தி சினிமா திண்டு செறிச்சிருக்கு ஆனால் தமிழ்நாட்டில் விஜய் போன்றவர்கள் நடிகர் அஜித் போன்றவர்கள் சிவகார்த்தியம் போன்றவர்கள்லாம் சாமானிய வீட்டு பிள்ளைகள் நடிகா வளர்றாங்கன்னா இங்கே தமிழ் சினிமா வளர்ந்துருக்கு அந்த தமிழ் சினிமா வளர்வதற்கு விஜய் போட்டவர் பெருமரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்து ஆர்எஸ் எங்களுடைய பிறகு அண்ணா அவர்கள் முத்தம் கலைஞர் தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற நடிகர்களை விட அதை சம்பளம் வாங்கியவர் அப்ப தமிழ் சினிமாவை வளர்த்த திராவிட இயக்கத்தை பார்த்து இவர் வந்து கொறை சொல்றாரு அந்த திராவிட இயக்கத்தையும் பாஜகிற ஒரு மதவரி கும்பலை ஒப்பிட்டு ரெண்டு ஒன்னுதாங்கிறார்னா அந்த ஏணி ஏனி வந்த ஏணி எந்த திராவிட இயக்கம் தமிழ் சினிமாவை பாதுகாத்ததோ இன்னைக்கு உங்க பல பேருக்கு எழுத தெரியும் பேச தெரியும் படிக்க தெரியும் நடிக்க தெரியும் சென்னை குடம்பாக்க போனா சினிமா துறையில் வளரலாம் நம்பிக்கை வந்திருக்குன்னா அது சினிமாத்துறை சாரி பார்க்காது மனம் பார்க்காது மொழி பார்க்காதுன்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா அது திராவிட இயக்கம் விதைத்த விதை அப்படி அந்த திராவிட இயக்கத்தின் மீது விமர்சனம் செய்து அப்படி கருத்துகளை வந்து இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க நடிகர் விஜய் வளர்ந்து வருவதற்கும் திராவிட இயக்கம் கலைத்துறையில் செய்திருக்கக்கூடிய தான் நாங்கள் பாக்குறோம் இந்த ஆயிரம் கோடி ரூபான்னு ஒரு இதை நேற்று நேற்று இரவே அண்ணாமலை நேற்று மதியம் போட்டுட்டார் முந்தின நாள் வந்து ஒரு ட்வீட்டை போட்டார் எங்களுக்கு என்ன சிக்கல்னா கமலாலயமும் ஈடியும் ஒன்றா இருக்கு ஈடியுடைய சோக்காசுடைய சொல்றதுக்கு முன்னாடி கமலாலயத்தினுடைய தலைவர் அண்ணாமலை எட்டு வருதுன்னா சம்பளத்தை ஈடி ஆஃபீஸர் அண்ணாமலை வாங்குறாங்களா இல்லை ட்வீட் போடுறதுக்கு இந்த ப்ரொமோட் சினிமா ப்ரோமோட் பண்ணுவாங்க சில நண்பர்கள் சினிமாவுடைய ப்ரோமோட் பண்ணுவாங்க இந்த இந்த போஸ்ட் போட்டிங்கன்னா ரெண்டு ரூபா வாங்கிக்கலாம் ஒரு ரூபா வாங்கிக்கணும் அப்படி ஒத்த ஓட்டு வாங்கினா அண்ணாமலை தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக ஈடிட்டு எதுவும் கமிஷன் வாங்குறாந்துரில் அதாவது மெசேஜ் வந்து லீக் அவுட் பண்ணுறது முன்னாடி ஒன்று இதுக்கு ஈடி தான் பதில் சொல்லணும் மாண்புமிகு எங்களுடைய அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் சுதில் பாலாஜி அவர்கள் மிக தெளிவாக எந்த முறைக்கு நடக்கலை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும் சொல்லியிருக்காங்க அண்ணாமலை போன்றவர்கள் ஈடிட்டு கமிஷன் வாங்குறதுக்கு இந்த ஈடி அதிகாரிகள் அண்ணாமலை ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது இப்ப நீங்க இந்தியாவுடைய வளர்ச்சி பாக்குறோம் ரூபாய் நோட்ல ஹிந்தி இருந்த காலத்துல காலத்துல ஹிந்தி இல்லாத நீங்க சோசியல் மீடியா பார்க்க முடியுது ரூபாய் நோட்ல ரெண்டுகள் இருக்கு அந்த காலத்துல ரூபாயின் மதிப்பும் டாலர் மதிப்பு என்னவா இருந்தது மரியாதைக்கு மன்மோகன் சிங் அவர்கள் போது அம்பத்தி நாலு ரூபாய் டாலர் மதிப்பு இருந்தது அப்ப காங்கிரஸ் பெரிய ஆண்ட போது இருந்தது அப்போ பாஜக வச்சது டாலருடைய மதிப்பு நாலு ரூபாய் அதனால வேலையில்லா திண்டாட்டம் வறுமை கல்வி ஒழிப்பு போன்ற பல கல்வி முன்னேற்ற அடையலை டாலர் மதிப்பை குறைக்கணும் இன்னைக்கு டாலருடைய மதிப்பு இந்த நொடி எண்பத்தி ரூபாய் தொண்ணூறு ரூபாய் ரூபாய்க்கு மேல இருக்கு தினமும் ஒரு ரூபாய் மதிப்பு டாலர் உயர்வதனால தங்கத்தின் மதிப்பு இந்த தங்கமும் டாலரும் உயர்வதனால வேலையில்லா திண்டாட்டம் வறுமைன்னு வறுமை பிடித்த நாடுகள் பட்டியலில் இந்தியா இருக்கு இது குறித்தெல்லாம் எந்த கவலை இல்ல ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காத தென் தென்னிந்திய மாநிலங்களை வஞ்சிக்கிற மோடிகிட்டு போய் நான் நான் வந்து இங்க தமிழ்நாட்டு பிரதின்னு கேட்குறதுக்கு வக்கோ தெம்போ திராணியோ அண்ணாமலைக்கு இல்ல நீங்க உண்மையிலேயே கோயம்புத்தூர் மாப்பிளைன்னு சொல்றாரு கோயம்புத்தூர் மக்கள் இந்த காலத்துடைய ஏக்கம் இங்கே சேலத்தை வந்து கோயம்புத்தூர் ராணுவ கேரக்டர்னு அறிவிச்சாங்க நிர்மா சிதாராமம் ஒத்தருவா இருக்கு நம்ம என்ன சொன்னாங்க தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் இன்னைக்கு பருத்தி தொழில் படுத்துருச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக திருப்பூர் டாலர் சிட்டி டல் சிட்டியா மாறிடுச்சு ஜிஎஸ்டி கொண்டு வந்து சிறு குறு தொழில்களை டோட்டலா முடக்கியாச்சு நீங்க கோவையுடைய பெரிய பெரிய கனவாக இருந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒன்றிய சொத்து கொடுக்கற கேட்டா எங்களை பேச சொல்றாங்க நாங்க நிலம் எடுப்பதற்கு விமானத்துக்கு பணத்தை ஒதுக்காச்சு ஆனா விமானம் குறித்து அண்ணாமலையோ பாஜக வாய்திருக்கல அப்படி எல்லா தமிழர் விரோதம் தமிழ்நாட்டு விரோத செயலை செஞ்சுட்டு இன்னைக்கு வளர்ந்த மாநிலங்கள்ல தனிமனித வளர்ச்சி தமிழ்நாட்டை விட ஒட்டுமொத்த இந்தியாவில் தான் இருக்கு கடன் விகிதத்தில் நாங்கள் கடன் வாங்குற விகிதத்தில் குறைவாக தான் வாங்கியிருக்கோம் ஒரு சிறந்த பட்ஜெட் இருக்கிற போது அண்ணாமலை போன்றவர்கள்லாம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள தன் எஜமான்களுக்கு தன் முதலாளிகளுக்கு நம்பிக்கையா இருப்பதற்காக தமிழ்நாடு அரசு விமர்சிப்பதை தத்துவார்த்த ரீதியாக புள்ளி உரங்கள் ஏற்றுக்கொள்ளாரு நீங்க அண்ணாமலை சொல்லுங்க பொய்களை பாருங்களேன் இதே இதே விமான நிலையத்தில் அண்ணா நான் செருப்பு போட மாட்டானு சொன்னாரு திமுக ஆட்சிக்கு வந்தா நான் வந்து திமுக ஆட்சிக்கு வளர செருவு மாட்டேன் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு இன்னைக்கு செருப்பு போதா சூப்பு போட்டிருக்காரு அதை யாரும் நம்ம கேட்கல இதே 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 நம்ம சொல்ல நான் வந்து அதாவது இந்த தமிழ்நாடு மூட்டை நடந்து போக பிறந்தார் நீங்க அது அது குறித்து நம்ம யாரும் கேட்கல அப்ப அண்ணாமலையுடைய பொய்கள் இங்க வந்து புத்தகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு இந்த பிரஸ் மீட் இருக்காரா இப்ப ஒரு சவால் அடுத்த பிரஸ் மீட் சவால் நம்ம எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்க நம்பிக்கையில அண்ணாமலை தன்னுடைய தன் தொண்டர்களை திருப்பிப்படுத்துவதற்காக தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு தினந்தோறும் இலக்கு ஒன்று இருக்காரு அந்த இலக்கையெல்லாம் தமிழ்நாட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க முப்பத்தி அமைச்சர்கள் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் முப்பத்தி நாலு அமைச்சர்களோ பத்து அமைச்சர்கள் வெளிநாடு போனா படிச்சாங்க பாட்டு கருத்து இல்ல ஒருவேளை ரஷ்யா போனா ரஷ்ய மொழி படிக்கலாம் சைனா போனா மேன்டிக் மொழியை படிக்கலாம் ஜப்பான் போனா ஜப்பானி மொழி படிக்கலாம் விருப்பப்பட்டு ஒரு அமைச்சர் இல்ல நீங்கள உங்க வீட்டு பிள்ளையோ என் வீட்டு பிள்ளையோ படிக்கிறது ஆனால் அரசுடைய சேவை நீங்கள் ஒரு இங்கே கோயம்புத்தூர்லேருந்து வந்து சென்னைக்கு ஒரு பிரைவேட் பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த பஸ்ஸில் டிவி இருக்கும் பாட்டு பாட்டு கொடுப்பாங்க ஏன் டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட வந்துடுச்சு புஷ்பாக் சீட் இருக்கும் ரெண்டாயிரூவா சீட்டு போடுவாங்க ஏசி இருக்கும் அதே இடத்துல ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஜன்னல் உடஞ்சிருக்கிறான் அந்த இடத்துல வந்து உட்காந்து தான் போக முடியும் அவங்க ஒரு நூற்றி எண்பது ரூபா வாங்குவாங்க நூற்றி எண்பது ரூபா வாங்குற அந்த இடத்துல பயணி இது மாதிரி கொடுங்கன்னு சொல்றது இலக்காக இருக்கலாம் இந்த கால இலக்காக ஒரு வறுமை துவைந்த என்ன சொல்ல போனால தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் நிதி கொடுக்காத ஒன்றிய தரத்து போது ரூபாயிடம் மதிப்பு டாலர் ஒப்பிடும் போது இவ்வளவு கீழ்மடத்துக்கு நாட்டில் இந்த வேலைலா திட்டங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்ப்பதற்கு நாள் ஆகலாம் ஆனால் ஒரு கனவு இருக்குல்ல நீங்க வந்து ஒரு ஒரு பிரைவேட் டிராவல்ஸ் ஒப்பிட்டு அரசாங்க டிராவல்ஸ் ஒப்பிட்டு இருக்குங்க அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு சாமானிய மக்களுக்கு பஸ்ல சென்னைக்கு நோக்கம் அதுக்கு நூற்றி ரூபாய் கொடுக்கறது சேவை ஆனா தனியார் முதலாளிக்கு வந்து சேவை செய்யற விருப்பம் இருக்காது தனியார் முதலாளி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து லாபம் சம்பாதிப்பாரு அப்படி லாபம் சம்பாதிக்க தனியார் பள்ளிகள்ல யார் வேணாலும் பிள்ளைகளை படிப்பாங்க அரசுக்கு என்பது தொண்ணூறு விழுக்காடு பிள்ளைகளை படிக்க வைக்கிற சேவை அந்த சேவையில குறைபாடு இருந்தா சொல்லுங்க சுட்டிக்காட்டுங்க முதலமைச்சர் அமைச்சரையும் பள்ளிகளில் அதை சரி செய்யும் அது எந்த கருத்து இல்லை ஆனால் இந்த சேவை தனியார் முதலாளி நீங்க அம்பானி வீட்டை ஒப்பிடிட்டு பக்கத்துக்கு ஆட்டோ டிரைவர் வீட்டை ஒப்பிட்டு அம்பானி வீடு இருக்கு ஆட்டோ கேட்டோம்னா ஒரு தனி முதலாளி வளர்ந்திருப்பதற்கும் இன்னொரு இன்னொரு தனி மனிதன் தாழ்ந்திருக்கும் ஒப்பிட முடியாது அரசு என்பது சேவை செய்யுது சாமானிய மக்களுக்கு எளிய மக்களுக்கு கல்வியை இலவசமாக அரசுடைய கொள்கை திட்டத்தின்படி இருமொழி இந்த மூணு மொழி படித்ததுனால நீங்க யாராவது ஒருத்தர் இங்க இங்கிருந்து உங்களுக்கோ எனக்கோ பீகார் கனவோ யூபி கனவோ இல்ல மாப்பி கனவோ என்னைக்காவது தமிழ்நாட்டு பிள்ளைகள் தமிழ்நாட்டு இருந்து நம்மளுக்கு பெங்களூர் கனவு இருக்கு ஏன் என்ன சொல்ல சென்னை கனவு கூட இருக்கு இல்லையா நமக்கு மறிய போய் சிங்கப்பூர் கனவு மலேசியா கனவு லண்டன் கனவுலாம் நம்மளுக்கு இருக்கு ஆஸ்திரேலியா போறோம் சவுதி போறோம் துபாய் போறோம் ஆனா நமக்கு ஒருபோதும் பீகாருக்கோ யூபிக்கோ போக வேண்டிய தேவை இல்லை அப்படி தேவை ஏற்பட்டா எப்படி பெருமரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கரூர் இருந்து கிளம்பி போய் கர்நாடகா போய் அப்பாயின்மெண்ட் ஆனதுனால மூணு மாசத்துல அங்கிருக்கூடிய கம்பல்சரி லிங்குஸ்டிக் ஆக்ட் படி அரசு பணியாளர் படி கடனம் கனட கத்துக்கிட்டாரோ அது போல ஒருவேளை தமிழ்நாட்டு பிள்ளைகள் நாளைக்கு இந்தி பிர இந்தி பிரதேசமான பீகார் யூபிக்கு போனா ஹிந்தி கத்துவாங்க அதுக்காக நான் இப்ப போய் நான் போய் டீ கடையில் வேலை பார்க்கறதுக்கு பொரோட்டா கடையில் வேலை பார்க்கறதுக்கு எனக்கு இந்தி இலக்கியத்தை இங்க இருக்கக்கூடிய இந்தி இலக்கிய இலக்கணத்தை கத்துக்கிற அவசியம் இல்லை இந்த ஊருக்கு வருகிற எந்த இந்தி பேச சகோதரர்களும் திருக்குறளையோ திருவாசரத்தையோ ஆத்தீசுடியோ அவையால தெரிஞ்சுட்டு வரல உழைக்க செஞ்சா வர்றாங்க உழைக்க செஞ்சவங்க போய் மொழியை கத்துப்பாங்க அண்ணாமலை அவர்கள் கவலைப்பட அவசியம் இல்லை கல்வி முக்கியம் தான் அந்த கல்வி தமிழ்நாடு சாயத்திருக்கிறேன் அது மிக இதுதான் இந்தியாவுடைய லட்சணம் இந்தியாவுடைய இளையாண்மை லட்சணம் நாங்க வந்து இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின்படி ஆர்டிகல் இருபத்தி ஒன்னின் படி உச்ச நீதிமன்ற உத்தரவையின் படி அடிப்படை கல்விக்காக இரண்டு சதவீதம் செஸ் வரிய நீங்கள் நானும் கட்டுறோம் கடமை ஒன்றிய அரசு இருக்கு ஆனா நீ ஹிந்தி ஏத்துக்கிட்டா சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டா நாங்க சொல்ற கல்விப்பட்டியல் ஏத்துக்கிட்டா தான் இதை குறிப்பாங்கிறது தான் மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்குவது என்பது எங்களுடைய தலை மாண்மீது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிற அந்த கருத்துக்கு வலுச்சேற்கிற மாதிரி நடந்திருக்காங்க